பத்து காசு கிடைக்கலன்றதுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அழுக்கை ஏற்படுத்தினோம், அவங்க மேல ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தினோம் என்று சொல்லி அத்தனை சஹாபாக்களும் மதீனாவே குலுங்கியது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணர்ச்சி மிகுந்த அந்த வார்த்தைகளுக்கு முன்னால். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதனால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அற்புதமான பயணத்தில் அன்பு மிகைத்திருந்தது, நீதி மிகைத்திருந்தது, நேர்மை மிகைத்திருந்தது.
இன்ஷா அல்லாஹ் ஓரிரு நாட்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான பிறப்பின் பெருமையையும் வாழ்வின் பெருமையையும் இறப்பின் சங்கடத்தையும் சொல்லக்கூடிய ரபியுல் அவ்வலை நாம் அடைய இருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வல் உலகெங்கும் ஊரெங்கும் அனைத்து தரப்பு மக்களாலும் உற்று நோக்கப்படக்கூடிய ஒன்றாக, சாதாரணமாக கடந்து போகாமல் மக்களின் உள்ளத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய என்ன அலைகளை எழுப்பிவிட்டு சொல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அப்படிப்பட்ட கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு ஆற்றிய பெரும் பங்கு அன்பில், அரவணைப்பில், நீதியில், போதனையில், சத்தியத்தில், அசத்தியத்தில் அவர்கள் காட்டிய அந்த வழிகள் இந்த உலகத்தின் வாழ்க்கையில மனிதனுக்கான பெரும் படிப்பினையாகவும் பாடமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனால்தான் கூட்டம் கூட்டமாக நபி அவர்களுடைய வழியை பின்பற்றி எல்லா மக்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனர். ஒரு சில ஒவ்வாமைகள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை சரியாக படிக்காததனால், அவர்களை பற்றி சரியாக புரிந்துணராதனால் புரிந்துணரா புனி புரிந்து உணராததனால் தவறான முறையில பொய் பிரச்சாரங்களையும் பொய் பிரசரங்களையும் செய்து கொண்டிருக்கின்றன. அண்ணல் நபி கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில அன்பின் பரிவர்த்தனை மிகவும் முக்கியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையால் மட்டும் வளரவில்லை, கொள்கையால் மட்டும் வளரவில்லை, சத்தியத்தால் மட்டும் வளரவில்லை. அவர்களுக்குள் இருந்த அந்த தாய்மை உணர்வு கலந்த அன்பு இருக்கிறதல்லவா, அந்த அன்பினால் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயம் பெற்றார்கள். செய் நன்றி கொன்றாருக்கு உயிர் உய்வில்லை என்று சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சின்ன துரும்பு அளவுக்கு ஒருவர் உதவி செய்தாலும் அந்த செய் நன்றியை கூட நினைத்து பார்த்து அவன் போட்ட துரும்புக்கு பதிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரும் பாறாங்கல் அளவுக்கு உதவி செய்வார்கள்.
அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி மறவாத ஒரு நல்லுள்ளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். ஒரு தற்காப்பு யுத்த களம் என்று நினைக்கிறேன். அந்த யுத்த களத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பிடிபடுகிறார்கள். பத்ர் யுத்தம் தான் நினைக்கிறேன். அந்த பத்ர் யுத்த களத்திலே அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பிடிபடுகிறார்கள். அப்பாஸ் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தை. அவர் எதிரிகளின் களத்தில் இருந்ததால், ரசூலுல்லாஹ்வுக்கு எதிர்ப்பான அந்த கூட்டத்தில் இருந்ததால் பிடிபடுகிறார். பிடிபட்டு கைதிகள் அடைக்கப்படக்கூடிய சிறை கிடையாது, ஒரு கூடம் போல, அந்த கூடத்தில் அவர் கட்டி வைக்கப்படுகிறார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என் தந்தையின் கெட்டு இருக்கிறதல்லவா, அதை ரொம்பவும் வேகமாக கட்டி விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். வயதானவராக இருக்கிறபடியால் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிடக்கூடும். எனவே அவர்களுக்கு கட்டக்கூடிய கட்டை போலவே எல்லா கைதிகளுக்கும் நேர்மையான முறை, அதாவது இலகுவான முறையில் கட்டிவிடுங்கள் என்று சொல்கிறார்கள். கட்டப்படுகிறது. கைதிகளுக்கு உணவு தரப்படுகிறது, மற்ற உதவிகள் செய்யப்படுகிறது. கடும் பனிக்காலம். சவுதியை பொறுத்தவரை எப்படி வெயில் உக்கிரமாக இருக்கிறதோ அதுக்கு கொஞ்சம் கூட மாறாமல் கடும் பனி பொழிவும் என்ன செய்யும், அதிகமாக இருக்கும். அந்த கடும் பனி பொழுவில் பொழிவில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கைதிகளின் கூட்டத்தில் தந்தையை பார்க்கிறார்கள். அப்பாஸ் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கிறார். அங்கே பரிதவித்து போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வதறியாது திகைக்கிறார்கள். ஏன்னா தந்தை அவங்க பார்க்கல, தந்தையின் உருவத்துல தான் சாச்சாக்களையும் பெரிய பெரிய பெரியப்பாவையும் தான் பார்த்தாங்க. அதனால அவர் படுகின்ற அந்த பாடு, குளிரின் அந்த திணறல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னமோ செய்தது. குட்டி போட்ட பூனை போல அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புரியவில்லை. ஏன்னா குளிராக இருக்கிறது என்பதற்காக அவரை மட்டும் உள்ளே கட்டி போட்டால், வீட்டுக்குள்ளே வரவழைத்தால் அனைத்து கைதிகளுடைய விஷயத்தில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல நேரிடும். அது நீதியாகாது, அது சத்தியமாகாது என்பதை புரிந்து கொண்ட பெருமானார் என்ன செய்வது என்ற ஒரு கையறு நிலையில அப்படியே துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு நெஞ்சங்களே, அந்த நேரத்தில் வெளிச்சப்புள்ளி போல ஒரு உருவம் ஒன்று வருகிறது. அந்த உருவம் என்ன செய்கிறது?
பெரியவரே, குளிர்ல ரொம்ப நடுக்கமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கிறது. ஆமா, எனக்கு குளிர் ரொம்ப நடுங்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த உருவம் என்ன செய்கிறது, தன் மேலே கிடந்த போர்வையை எடுத்து அப்பாஸ் அவர்களின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய உடம்பை போர்த்தி விடுகிறது. இந்த கண்கொள்ளாத காட்சியை ஹஜரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த உருவம் யார் என்று உற்று நோக்கும் போது முனாஃபிகீன்களின் தலைவனாக இருந்த, தீய கூடத்தின் தீயவர்களின் தலைவனாக இருந்த அப்துல்லா இப்னு உபைதான் அந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தார். அப்துல்லா தான் செய்து கொண்டிருந்தார். பாவிகளின் தலைவன், அவனுக்குள் கல்லுக்குள் ஈரம் என்பது போல அவனுக்குள் இருந்த ஈரத்தின் காரணமாக வயோதிகர் படுகின்ற பாட்டை தாளமாட்டாமல் தன் மீது கடந்த போர்வையை அவருக்கு போர்த்தி விட்டு குளிர்காய வைத்தார். காலங்கள் உருண்டோடுகிறது. சொல்லொண்ணாத துயரங்களை அப்துல்லாவே தருகிறார். இந்த அப்துல்லாவை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறார் ரசூலுல்லாவுக்கு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டிய பெரும் பங்கு இவரை சார்ந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பரப்பிய குற்றவாளியாக அவர் இருந்தார். சொல்லொண்ணாத துயரங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூச்சடைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு எதிர்ப்புகளை காட்டியதில் அப்துல்லா இப்னு உபைக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது. அந்த மாதிரி செய்து கொண்டிருந்தார். அவருடைய அந்த வஃபாத்துடைய நேரத்தில் அவருடைய மகனார் வர்றாங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், என் தந்தை இறந்து விட்டார், அவருக்கு ஜனாசா தொழ வைக்க வேண்டும். என் தந்தை முனாஃபிக்குன்னு சொன்னா காபிரா இருக்க மாட்டாங்க, காபிரா உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு வெளியில முஸ்லீம் மாதிரி இருப்பாங்க. அவங்கள வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப நேரத்துல தெரியாம உள்ளேயே வச்சிருந்தாங்க. தொப்பி போட்டு தாடி வச்சா எப்படி இருக்கும், பெரிய தலப்பாக கட்டா எப்படி இருக்கும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளித்தோற்றத்தை பார்த்தார்கள். அவங்க குழந்தை மனம் படைத்தவர்கள். இவனுக்குள் என்ன இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்தால் கூட சில பல நேரங்களில் அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தர வேண்டும் என்ற பரந்த நோக்கத்தில் அவர்களையும் உள்ளே வைத்திருந்தார்கள். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் தானே என்று சொல்லி தொழ வைக்க போறாங்க. உமர் ரலியல்லாஹு ஜிப்பாவை பிடிக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், வேண்டாம், அவன் முனாஃபிக் அல்லவா, முனாஃபிக் அல்லவா, அவன் அந்த கூட்டத்தை சார்ந்தவன் அல்லவா, ஆகவே அவனுக்கு தொழ வைப்பதை நான் விரும்பவில்லை. உடனே உன் விருப்பத்தை விட நான் அல்லாஹ்வின் விருப்பத்தை தான் நான் மதிக்கிறேன், உன் விருப்பம் எனக்கு தேவை கிடையாது, நான் தொலை வைக்கத்தான் போவேன்னு சொல்லி அவர் கையை தட்டிட்டு தொலை வைக்க போறாங்க. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு இல்லை, நீங்கள் தொலை வைக்க கூடாது என்று ஜிப்பாவை பிடித்து இழுக்கிறார். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தொலை வைக்கத்தான் செய்வேன் என்று போகிறார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு வராத வரைக்கும் நான் உம்முடைய பேச்சை கேட்க முடியாது, நான் தொலை வைத்து தான் தீருவேன். அந்த நேரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உணர்வு அலைகள் எங்கே நோக்கி சென்றது? ஆரம்ப நேரத்தில் தன் தந்தைக்கு போர்வை போர்த்தி குளிர்காய வைத்த அந்த நன்றியை நோக்கி சென்றது.
அதனால் உமருடைய கருத்தை மதிக்காமல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு தொலை வைக்க செல்லும் போதுதான் உடனடியாக தடாலடி இறக்க இறக்க தடாலடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வசனம் இறங்குகிறது. லா தகும் பீஹி அபதா, எந்த காரணத்தை கொண்டும் அவர்களுடைய மக்பராவில் நிற்கதும் நிற்பதும் கூடாது. வலா துஸல்லி வலா துஸல்லி அலைஹிம், அவர்களுக்கு தொலை வைக்கவும் கூடாது என்ற அந்த தடை உத்தரவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறப்பிக்கிறார். வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத்த அலா கப்ரிஹி, எனாயத்தை இறக்குகிறான். வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத்த வலா தகும் அலா கப்ரிஹி, அவங்கள ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னா நீங்க தொலை வைக்கவும் கூடாது, அவன் கபரில் நின்று துஆ செய்யவும் கூடாது, அவனுக்காக பிரார்த்தனை செய்யவும் கூடாது அப்படின்ற அந்த பொருள்படக்கூடிய அந்த வசனத்தை இறக்கின உடனேதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்வாங்கிட்டாங்க. ஐயா தடை உத்தரவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போட்டுட்டானேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, பின்வாங்கிட்டாங்க. ஆனாலும் அந்த பிள்ளையினுடைய உள்ளம் தாங்கல. என் அன்பு தந்தைக்காக உன்னே ஒன்றை செய்ய முடியுமா யா ரசூலல்லாஹ், சொல்லுங்கள். அவர் உங்களுடைய ஆடையை தனக்கு ஜனாசாவின் உடலில் போர்த்த சொன்னார். உங்களுடைய ஆடையை தன்னுடைய உடலுக்கு அவர் போர்த்த சொன்னார். தங்களுடைய ஆடையை தந்து உதவ முடியுமா, இதோ தருகிறேன் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அப்துல்லாவிற்கு தன் ஆடையை கொடுக்கும் போது என்னமோ ஒரு பூரிப்பை அவர்கள் முகத்தில் பார்க்க முடிந்தது. எந்த பூரிப்பு? அந்த காலத்தில் அந்த நேரத்தில் தன் தந்தைக்காக உதவி செய்த அந்த பெருமகன், அவன் கீழ்த்தரமானவனாக இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் தன் தந்தைக்காக செய்த உதவியை நெஞ்சில் நிறுத்தி அதற்கான செய் நன்றி கொன்றாருக்கு உய்வில்லை என்று சொல்கிறோமே, அந்த செய் நன்றிக்கு பிரதிபகாரத்தை தான் செய்துவிட்டோம் என்ற மன நிறைவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் பார்க்க முடிந்தது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ச்சி பாதை இருந்தது. அவங்களுடைய வளர்ச்சி பாதையில பெரிய கம்பீரமான ஒரு பெரிய ராஜ பாட்டை அப்படி இப்படி ஆச்சா பூச்சா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அன்பை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரும் அன்பகத்தை உருவாக்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நீதி கொடிகட்டி பறந்தது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா, அன்னைக்கு கூட ஒரு அரசியல்வாதி பேசுகிறார், நான் நபிகள் நாயகம் அவர்களுடைய வரலாறை திரும்ப திரும்ப படிப்பேன், தேடி எடுத்து படிப்பேன், இலகுவாக எனக்கு புரிய வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய சகோதரர்களிடத்தில் அதில் உள்ள சிக்கல்களை, அதில் உள்ள வார்த்தையின் கடினங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து படிப்பேன் என்று சொல்கிறார். ஏன் அவ்வளவு ஆர்வம் சொன்ன உடனே அவர் சொல்றாரு பாருங்க, நபிகள் நாயகம் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, இதை தான் கீழே எழுதி போட்டிருக்கிறேன், ஒற்றை வார்த்தை, அது யாராலும் சொல்ல முடியாதது, யாராலும் சொல்ல இதுவரைக்கும் சொல்லப்படாதது, யாராலும் சொல்ல முடியாது, யாராலும் சொல்லப்படாதது. என்ன வார்த்தை? உயர்ந்த குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டாள்.
அவள் குடும்பத்தை சார்ந்த மக்கள் வருகிறார்கள், அற்பத்தனமாக திருடிவிட்டால், எங்க குடும்ப பாரம்பரியத்தை கெடுக்கிற விதத்துல திருடிவிட்டால், ஆனாலும் நீங்கள் தயை கூர்ந்து அவளை மன்னிக்க வேண்டும். நீங்கள் மன்னிப்பதற்கு சில சன்மானங்களை தர முடிந்தால் கூட நாங்கள் தருகிறோம். எங்க குடும்பத்துடைய மானமும் மரியாதையும் அவ தண்டனையை நிறைவேற்றுற விஷயத்துலதான் இருக்குது. ஆகவே அவள் தண்டனையை ரத்து செய்ய முடியுமா என்று அந்த உயர்குலத்தை சார்ந்த சில நல்லோர்கள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கும் போது உணர்ச்சி ததும்ப அத்தனை மக்களுக்கு முன்னால் என்று பயானாற்றினார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். இவள் அல்ல, இவள் அல்ல, திருடியது என் மகள் ஃபாத்திமாவாக இருந்தாலும், திருடியது என் மகள் ஃபாத்திமாவாக இருந்தாலும் முற அறத்தை எடுத்து கத்தியை வாளை எடுத்து அவள் கையை வெட்டுவதற்கு நான் தயங்க மாட்டேன் என்று சொன்னார். இது உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ். அனைத்து கிரந்தங்களிலும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹான அனைத்து கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பு நெஞ்சங்களே, உலகத்தில் அரசியலில் ஆட்டம் போடக்கூடியவன், உலகத்தில் ஆளுமையில் ஆட்டம் போடக்கூடியவன், உலகத்தின் சாம்ராஜ்யத்தையே கட்டி காக்கிறோம் என்று பெரும் பெரும் அரசாங்க நிபுணர்கள், பெரும் பெரும் அரசுகள் எல்லாம் சொல்ல முடியாத, சொல்ல தயங்கக்கூடிய ஒரு வார்த்தையை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் எனில், அவர்களுக்குள் இருந்த அந்த நீதி போதனையின் உணர்வு, அவர்களுக்குள் இருந்த அந்த சத்தியத்தின் உணர்வு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேச வைத்தது. என் மகள் ஃபாத்திமாவாக இருந்தாலும் அவள் கையை அவள் கையை கூட அவள் கையை கையை கூட நான் வெட்டுவதற்கு தயங்க மாட்டேன் என்று அந்த வார்த்தையை சொல்ல வைத்தது. அந்த அரசியல்வாதி சொல்கிறார், இந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வேற எதை நீங்க உதாரணமா சொல்ல சொல்றீங்க? அதனால்தான் நபிகள் நாயகம் என்றால் நான் விழுந்து விடுவேன். அவர் வார்த்தைகள், அவர் போதனைகள், அவருடைய சரித்திரங்கள், அவருடைய சம்பவங்கள் அனைத்தையும் நான் சும்மா இருக்கக்கூடிய நேரங்களில் படிப்பதை என்னுடைய வாழ்க்கையாக நான் வைத்திருக்கிறேன் என்று அவர் சொல்லக்கூடிய ஒரு காணொளி ஒன்றை நாம் கண்டோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அந்த அளவுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விற்கு அஞ்சி சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு பெருமகனாக திகழ்ந்தார்கள். ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு நம்ம ஊர்ல ஒரு பாஷை உண்டு. ஆமா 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 ஆமா, ஒரு காலத்துல உதவி பண்ணாரு, இப்போ அவரு அவரு எங்க இருக்கிறாரோ நான் எங்க இருக்கிறேனோன்ற கதை தான் நம்ம கதை. சொல்லுவாங்க, ஏணிப்படியை மட்டும் மறந்துடாத, நீ ஏறுறதுக்கு உதவி பண்ணாம்பார் ஏணிப்படியை வச்சு அவனை மறந்துடாத. அவன் எவ்வளவு கடை நிலையில இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் அவன் மீது சுஹ்பத் காட்டுவதற்கு மறந்து விடாதே. மல்லம் யஷ்குரின்னாச வலம் யஷ்குரில்லா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
மக்களுக்கு நன்றி பாராட்டாதவன் மீது அல்லாஹ்வும் நன்றி பாராட்டுவதில்லை. அவன் எவ்வளவு பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வணக்கசாலிகளாக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துல கையறு நிலையில என்ன செய்ய போறோம்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது உனக்கு வந்து உதவி பண்ணவன் இன்னைக்கு அவன் கஷ்டப்படுறான், அட்ரஸ் இல்லாம இருக்கான், முகவரி இல்லாம இருக்கான்னு சொல்லி ஓரம் கட்டுவதா? கல்யாண வீட்டுல எல்லாரையும் வரவழைக்கிறாரு, உயர்ந்த குலத்தை சார்ந்த அத்தனை பேர் வருகிறார்கள், உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேரும் வருகிறார்கள். ஓரஞ்சாரத்துல எப்போ ஒரு காலகட்டத்துல கடன் உதவி பண்ண அந்த பாயை ஓரங்கட்டி வச்சிருக்கான். இவரா ஒரு காலத்துல நமக்கு உதவி பண்ணாரு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி கடந்து போகிறான். அவனைத்தான் நீ உய்யாரத்துல வைக்கணும்ன்ற மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு முறை ஒரு யுத்தம் ஒன்று நடக்கிறது. கனிமத் பொருள் என்று சொல்வார்கள். யுத்தத்திலே, யுத்த களத்திலே காஃபர்களால் காஃபர்களால் அப்படியே போட்டுட்டு ஓடின பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பொருட்களை வந்து முஸ்லிம்களுக்கு பங்கீடு செய்வாங்க. ஏழை எளிய முஸ்லிம்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கீடு செய்வாங்க. அப்படி பங்கீடு செய்யக்கூடிய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதிதாக இஸ்லாத்தை தழுவி கொண்ட மக்களுக்கு அள்ளி வழங்குறாங்க. அப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க அந்த மக்கள். அவங்களுடைய உள்ளம் குளிரக்கூடிய விதத்துல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சரி இஸ்லாத்துக்கு நம்ம போனதுனால இவ்வளவு வெகுமதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறான்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய மனம் வந்து கொஞ்சம் அமைதிப்படுன்றதுக்காக என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கிடைத்த பொருட்கள் அனைத்தையுமே அந்த இஸ்லாத்தை தழுவிக்கொண்ட மக்களுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த பரிதாபம், பெரும்பாலான உதவியை யாரு செஞ்சாண்டா மதினாவாசிகள் தான் செஞ்சாங்க, அன்சாரிகள் தான் செஞ்சாங்க அந்த போர்க்களத்துல. ஆனா கிடைச்சது கொஞ்சம் உதவி பண்ண முஹாஜிரின்களுக்கு தான் கிடைச்சது, குறைஷிகளுக்கு தான் கிடைச்சது. குறைஷிகள் சொன்னா மக்காவாசிகள் பெரிய அளவுக்கு போர்ல பங்கெடுக்கல, கொஞ்சமா தான் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஆனா என்ன, இஸ்லாத்துல புதுசா வந்தவங்க, அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அள்ளி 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 வழங்கிட்டாங்க அங்க. அப்ப மதினால உள்ள அந்த அன்சாரிகளை சார்ந்த இளைஞர்கள் என்ன செய்யறாங்கடா, இது ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. என்னடா இது, காலம் முழுக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம, அந்த மக்களுக்கு ஆதரவை எல்லாம் கொடுத்தோம், அடைக்கலம் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட கிடைக்கக்கூடிய இந்த வசிஃபா நமக்கு இப்படி வந்து கொஞ்சமா வந்து கிடைச்சிருக்குது, எங்களுக்கு திருப்தியே இல்லை, எங்களுக்கு தரவும் இல்லை ஒரு சில பேருக்கு அப்படின்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனையாகி அது பூதகரமாக வெடித்தது. எல்லாருக்கும் உள்ளது தானே, எல்லாருக்கும் உள்ள உணர்வு தானே. அப்பதான் நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அத்தனை பேரையும் வரவழைக்கிறாங்க. அத்தனை பேரையும் வரவழைத்து குத்துபா மிம்பர் படியில ஏறுறாங்க. மிம்பர் படியில ஏறி நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மதினாவாசிகளே, செல்வந்தர்கள் ஏழைகளாக இருந்த உங்களை செல்வந்தர்களாக நான் மாற்றினேன்.
கையறு நிலையில் இருந்த உங்களுக்கு இதுதான் வாழ்க்கை என்ற வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்தேன். அதே போல தீன் நெறி எது என்று தெரியாமல் இருந்தீர்கள், மார்க்கம் எது என்று தெரியாமல் இருந்தீர்கள், உங்களுக்கு மார்க்கத்தை போதித்தேன். சத்தியம் எது என்று தெரியாமல் இருந்தீர்கள், சத்தியத்தை போதித்தேன். சொல்லி முடிச்சிட்டு சொல்றாங்க ரசூலுல்லாஹ், நீங்க ஒருவேளை இப்படி கேட்கலாம், ஆதரவற்ற நிலையில வந்த எங்களை உங்களுக்கு நாங்க தானே ஆதரவு கொடுத்தோம்னு சொல்லிட்டு கேட்கலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு கொடுத்தது நான் துனியாவை கொடுத்திருக்கிறேன். அந்த மக்களுக்கு அதாவது இம்ப்ரெஸ் ஆகணும், தீனுல் இஸ்லாத்துல இம்ப்ரெஸ் ஆகணும்னு சொல்லி துனியாவை அவங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுத்திருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா உன் வீட்டுக்கு நான் யாரு, உன் வீட்டுக்கு என்ன நாங்க அனுப்பி வச்சிருக்கிறோம் தெரியுமா? அல்லாவையும் என்னையும் தான் உன் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் கொண்டு போனது பொருள், அவன் கொண்டு போனது காசு, அது இருக்கும், நாளைக்கு செலவழிஞ்சு போகும். ஆனா உன் வீட்டுக்கு நீ கொண்டு போயிருக்கிற பார், அல்லாவையும் அவன் ரசூலையும், அது என்றும் நிலையானது, என்றும் நிரந்தரமானது, என்றும் பாக்கியமானது, உன் கூட எல்லாமும் இருக்கக்கூடியதை போன்ற ஒரு அழகான ஒரு மாற்றவியலை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் அழ ஆரம்பித்துட்டாங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான காரியத்தை அந்த துனியா பத்து காசு கிடைக்கலன்றதுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அழுக்கை ஏற்படுத்தினோம், அவங்க மேல ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தினோம் என்று சொல்லி அத்தனை சஹாபாக்களும் மதீனாவே குலுங்கியது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணர்ச்சி மிகுந்த அந்த வார்த்தைகளுக்கு முன்னால். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதனால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அற்புதமான பயணத்தில் அன்பு மிகைத்திருந்தது, நீதி மிகைத்திருந்தது, நேர்மை மிகைத்திருந்தது. ரசூலுக்கு ஒரு சின்ன துருவ ஒருத்தர் உதவியா செய்துட்டா கூட ரசூலுல்லாஹ் மறக்க மாட்டாங்க, உதவியா செய்தா கூட மறக்க மாட்டாங்க. அம்ரு ரலியல்லாஹு என்று நினைக்கிறேன், சரியாக பெயர் ஞாபகம் இல்லை. ஒரு முறை தண்ணி வேணும்னு சொல்லி கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அந்த சஹாபி என்ன பண்றாருன்னா தட்டு தட்டுன்னு அப்படி, அதாவது தண்ணி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் தண்ணி கேட்டாங்களேன்னு சொல்லி தட தட தடன்னு என்ன செய்யறாருண்டா தண்ணி எடுத்துட்டு வந்து அப்படி ஏங்கி ஏங்கி மூச்சு வாங்கி வாங்கி கொடுக்குறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி தண்ணி இங்க பக்கத்துல இருக்குது, மீரானசிட்ட சொன்னா எடுத்துட்டு வந்துருவாங்க அப்படின்ற கதையில இல்ல. தண்ணி எடுக்க போகணும்னா போகணும், ஒரு வரல அங்க தூரம். அப்ப குடி தண்ணி இல்லாத நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணி கேட்டுட்டாங்களேன்னு சொல்லி ஓடி போய் அங்க எங்க அலைஞ்சு திரிஞ்சு தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கிறார் ரசூலுல்லாஹ் இடத்துல.
அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, வாங்கி ஜஸாக் அல்லாஹ்னு சொல்லிட்டு பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு குடிக்க போகும்போது இவர் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த தண்ணியை புடிச்சு இழுக்கிறார். ரசூலுல்லாஹ் குடிக்க போறாங்க, அந்த தண்ணீரை அவர் திருப்பி என்ன செய்யறாருன்னா வாங்குறாரு. என்னப்பா இது குடிக்க போகும்னா குடிக்க போற நேரத்துல புடிங்கிட்டியே அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. அந்த தண்ணீரை வாங்கி மன்னிக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், தாங்கள் மன்னிக்க வேண்டும், தாங்கள் குடிப்பதற்காக போனீர்கள், ஆனால் அதில் உள்ளே ஒரு முடி இருப்பதை போன்று எனக்கு தெரிந்தது, நான் பார்த்தேன், அது முடிதான், அதை எடுத்து தூர போட்டுட்டு நான் உங்களுக்கு தரலான்னு தான் புடிங்கிட்டேன், என்ன மன்னிச்சுக்கிறேங்க. என்ன உடனே இந்த ஒன்றுக்காக அல்லாஹ் அக்பர். இது ஒரு சாதாரணமான விஷயம், எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம், எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம். அவர் கையை பிடிச்சிட்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஸாக்கல்லான்னு மட்டும் சொல்லல, அல்லாஹ் உன் வாழ்க்கையில் பரக்கச் செய்வானாக, உன் வருமானத்தில் பரக்கச் செய்வானாக, உன் ஆயுளில் பரக்கச் செய். என்ன பெரிய வார்த்தை பாருங்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்கள், நாமெல்லாம் சடைஞ்சு போயிருவோம். ஒருத்தனுக்கு thanks சொல்றதுக்கே ஆயிரம் தடவை யோசிப்போம். ஆனா இங்கே ஒரு சின்ன உதவி நபிகள் நாயகம் அவர்களுக்கு செய்யப்பட்டதன் காரணமாக முஹம்மது ரசூலுல்லாஹ் நெக்குருகி நெஞ்சுருகி அந்த சஹாபிக்காக உன் வருமானம், உன் வாழ்க்கை, உன் ஆயுள், உன் அனைத்திலும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்று துஆ செய்து அந்த சஹாபியை செல்வந்தராக உயர்த்தினார்கள். அன்பு நெஞ்சங்களே, ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் பயணத்தில் முக்கிய தருணங்களாக, முக்கிய கட்டங்களாக இருந்தது அன்பு, நேசம், பாசம், நீதி, நேர்மை, சத்தியம். இதில் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் பயணப்பட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய சிறந்த உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கும் அவைகளிலிருந்து பங்கை நசீபாக்கி வாழும் காலமெல்லாம் அந்த நாயகத்தின் ராஜ பாட்டையில் கொஞ்சம் கூட பிசகாமல் செல்கின்ற பாக்கியத்தை தந்து அதிலேயே ஜனாசாவாக ஆகக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக. நாம் இறந்து போகக்கூடிய அந்த நேரத்தில் எல்லா மக்களும் வந்து நம்மிடத்திலே வந்து ஹாஜராகி நம்முடைய அன்பிற்காக அந்த மக்கள் நமக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு சூழலையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற காலகட்டத்தில் சொத்து சுகங்களை நாம் தேடி இருக்கிறோமோ இல்லையோ, மக்கள் செல்வத்தை அதிகமாக நம்முடைய அன்பினால் வசப்படுத்திய ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நமக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.